நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றொரு சங்க பலகை நிகழ்ச்சியின் ஒரு அங்கமாகிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய நாளும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சியானது எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற ஆளுமை நிறைந்த எழுத்தாளர்களை உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதும், அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் கூட ஆசிரியரும் எழுத்தாளராகவும் இருக்கின்ற சிற்றம்பலம் சிவஞானராஜா அவர்கள் தான் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டிருக்கின்றார். அவரை முதலில் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிகழ்ச்சியில் வந்து எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்தமைக்காக முதலில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.
சந்தோஷம்.
எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலுமே சரி, சின்ன ஒரு அறிமுகத்தில் இருந்து ஆரம்பிப்பது வந்து சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். நான் ஆரம்பத்திலே வந்து ஒரு சிறிய அறிமுகத்திலிருந்து தொடங்கி இருக்கின்றேன். கூறுங்கள் சார் உங்களுடைய ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை.
யான் அளவெட்டியை சேர்ந்தவன். எனது முழு பெயர் சிற்றம்பலம் சிவஞானராஜா. யாம் சதானந்தா வித்யாசாலையிலும் அருணோதயா கல்லூரியிலும் மகாஜன கல்லூரியிலும் கல்வி கற்றவன். கும்பளாவளை பிள்ளையார் விநாயக அந்த தெய்வீக சன்னதியை மையமாக கொண்டு எமது குடும்பம் எமது அளவெட்டி இன்று வரை என்றும் முன்னேறி கொண்டிருக்கின்ற பாக்கியத்தை யாம் பெற்றுள்ளோம். யான் சங்கீதத்துறையில் எழுத்துத்துறையில் யான் மிக்க ஆர்வமுள்ளவராக ஆரம்ப காலத்திலிருந்தே யான் தெரிவு செய்யப்பட்டபடியினால் எனது சங்கீத ஆரம்பம் எனது குருவான சங்கீத பூஷணம் திரு VK. Nataraja அவர்களிடம் கற்க வேண்டிய ஒரு பாக்கியத்தை இறைவன் கும்பளாவளை விநாயகன் எனக்கு தந்திருக்கின்றார். அதோடு எனது ஆரம்ப கல்வி சதானந்தா வித்யாசாலையில் பொன்னுத்துரை வாத்தியார், அதே போல அருணோதயா கல்லூரியில் சிவசுப்பிரமணியம் பிரின்சிபல், அதே போல மகாஜனா கல்லூரியில் ஜெயரட்னம் சார், இந்த மூவரினதும் அரவணைப்பிலே யான் மிக்க வல்லவனாக திகழ்ந்திருக்கின்றேன். முதலாவது நியமனம் சிலாபம் உடப்பு தமிழ் மகா வித்தியாலயத்தில் 1972 நியமனம் கிடைத்தது. இன்று கிட்டத்தட்ட சுமார் 41 வருட காலம் யான் சேவை செய்திருக்கின்றேன். இந்த சேவையிலே 27 பாடசாலைகளில் கற்பித்திருக்கின்றேன். அதே போல 57 அதிபரின் கீழ் வேலை செய்திருக்கின்றேன். பொதுவாக இந்த பாடசாலைகளினதும் அதிபர்களினதும் அனுபவங்களிலிருந்து யான் பெற்ற வாழ்வுதான் இந்த எழுத்துத்துறை. பாராட்டுதல்கள் பெற்றிருக்கின்றேன், அவமானங்கள் பெற்றிருக்கின்றேன், உயர்வுகள் பெற்றிருக்கின்றேன், திறமைகள் பெற்றிருக்கின்றேன், படைப்புகள் ஆக்கியிருக்கின்றேன். தேசிய மட்டம் வரை, இந்தியா வரை எனது படைப்புகள் சென்றிருக்கின்றன. ஆகவே எனது அனுபவங்கள், இந்த நாட்டிலே ஏற்படுகின்ற தாக்கங்கள் என்னை எழுத வைத்தன. சிறுவர் தொடக்கம் பெண்கள் வரை யான் பெற்ற சில அனுபவங்கள் என்னை எழுத தூண்டிட்டு நான் குரலிலும் விரலிலும் வல்லவன் என்றபடியினால் அந்த எழுத்துத்துறை இன்று வரை என்னை வாழ வைக்கின்றது.
நிச்சயமாக சார், சின்ன ஒரு அறிமுகத்திலிருந்து நாங்களுமே இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்திருக்கின்றோம். நீங்க ஆரம்பத்துல என்னட்ட வந்து அறிமுகப்படுத்திக்க சொல்லியிருந்த ஒரு விடயம் வந்து, நான் ஆசிரியராக இருக்கின்றேன், ஆசிரியராக இருந்துதான் அதன் பின்னர் வந்து இந்த எழுத்துத்துறையிலும் சங்கீத துறையிலும் வாழ் பயணிக்கிறேன் என்று. இவ்வாறாக ஆசிரியராக இருந்து எழுத்துத்துறையின்பால் உங்களுடைய பயணம் எவ்வாறாக மாறியது?
நான் பாடசாலை பிள்ளைகளிடத்தே நான் வறுமையை கண்டிருக்கின்றேன். அவர்கள் வீட்டு சூழலிலும் சரி, சமூக சூழலிலும் சரி பெற்ற தாக்கங்கள், வேதனைகள், வதைகள் தொடர்பாக நான் குடும்ப ரீதியாக அந்த பிள்ளைகளுடன் நான் அறிந்திருக்கின்றேன். அதனை நான் எனது உள்ளத்திலே வாங்கி அதனை நித்திர கொள்ள விடாது கையிலே விரலிலே அதை படைத்திருக்கின்றேன். அதனுடைய படைப்புகள் ஊடகங்களிலே அது பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றன. சிலருக்கு அது தாக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றன.
நிச்சயமாக தான் சார், நீங்க கூறியது போல ஒரு துறையிலிருந்து இன்னொரு துறையின்பால் பயணிப்பது என்பது ஒரு கடினமான விடயம்தான். அதிலும் குறிப்பாக இந்த ஆசிரியர் துறையில் இருந்து கொண்டு எழுத்துத்துறையின்பால் பயணிப்பது என்பது வந்து ஒரு மிகப்பெரிய விடயம். ஏனென்று பார்த்தோமானால், ஆசிரியர் துறைக்கு நாங்கள் ஆசிரியர் பணிக்கு சென்றோமானால் வந்து எங்களுடைய அந்த பகல் நேரத்தில் வந்து பாதி நாள் பாடசாலையுடன் சென்றுவிடும். அதன் பிறகு வந்து மாணவர்களுக்கு கொடுக்கின்ற அந்த வேலைகளை வந்து அடுத்த நாள் கொடுக்கின்ற வேலைகளை முன்னாயத்தப்படுத்துவதற்கான வேலை என்று சொல்லி எங்களுடைய நாள் நேரம் முழுவதுமே வந்து அந்த துறையின் வாயிலாகவே சென்றுவிடும். நீங்க அவ்வாறாக இருந்து கொண்டும் கூட எழுத்துத்துறையின்பால் பயணித்து பல படைப்புகளையும் படைத்திருக்கின்றீர்கள். அவ்வாறு இருக்கையில் வந்து உங்களுடைய நேரத்தை என்னவாறாக நீங்க முகாமை செய்து இவ்வளவு தூரமும் பயணித்திருக்கிறீர்கள்?
ஆம், வீட்டு கடமைகள் உண்டு, எனது பிள்ளைகளினது கடமைகள் உண்டு, எனது மனைவியினது கடமைகள் உண்டு, இவற்றுக்கு அப்பால் பேர பிள்ளைகளினது கடமைகள் உண்டு. இவற்றுக்கும் அப்பால் யான் எழுதுவது இரவு 10:30க்கு பிறகுதான். பெரும்பாலும் 1 மணி வரை எழுதுவேன். காரணம், அது மூல வேர் என்னென்றால், நான் 7ஆம் ஆண்டு படிக்கும் பொழுது எனது தமிழ் பாட ஆசிரியர் எனக்கு தமிழுக்கு நோட் போட்டு அனுப்பிவிட்டார்.
நான் எழுதினது சரியோ பிழையோ தெரியவில்லை, அல்லது எனது விடைக்கேற்ற கேள்வி இல்லையோ தெரியவில்லை, அல்ல கேள்விக்கேற்ற விடை என்னிடம் இல்லையோ தெரியவில்லை. என்னுடைய ரிப்போர்ட்டில் நோட் போட்டு அந்த தமிழ் ஆசிரியர் வீட்டுக்கு அனுப்ப, நான் வீட்டுக்கும் போக முடியாமல் பள்ளிக்கூடத்துக்கும் வர முடியாமல் ரோட்டிலும் நிற்க முடியாமல் ஒரு அந்தரித்தேன். அந்த 7ஆம் ஆண்டு 12 என்றால் 64ஆம் ஆண்டு நான் பெற்ற வேதனை அவ்வளவு காலமும் 72 வரையும் இருந்து கொண்டிருந்தது. அந்த வேர் அழியவில்லை. அந்த வேர் திரும்பவும் உயிர் பெற்றெழுந்து என்னை ஒவ்வொரு தமிழ் எழுத்துக்களாக இது கட்டாயம் படைத்தே தீர வேண்டும் என்ற ஒரு ஆவலை, அந்த அவமானத்தை நான் மீண்டும் இந்த உலகத்திற்கு படைக்க வேண்டும். அந்த எனக்கு நோட்பட்ட ஆசிரியருடைய ஆத்மா மீண்டும் எழுந்து என்னை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ரீதியிலே எழுதி கொண்டிருக்கின்றேன்.
நிச்சயமாக உங்களுடைய அந்த எழுத்துத்துறை, நீங்க ஏன் இந்த துறையின்பால் பயணித்தீர்கள் என்றதுக்கு வந்து இந்த ஒரு விடயத்தையும் நீங்க சொல்லியிருந்தீர்கள். அதன் பிறகு வந்து உங்களுடைய அதை நீங்க இப்ப கூறியிருந்தீர்கள், தரம் 7 இருந்துதான் வந்து நான் இந்த எழுதணும் என்று சொல்லி விருப்பம் வந்திருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதன் பிறகு எப்படி உங்களுடைய பயணம் அமைந்தது? நீங்கள் உங்களுடைய பாடசாலையை கல்வியை முடித்து அதன் பின்னர் ஆசிரியர் பணிக்குள் வந்திருக்கிறீர்கள். அவ்வாறு இருக்கையில் வந்து இந்த எழுத்து பயணத்தினுடைய திருப்பம் எவ்வாறாக அமைந்தது?
ஒரு மாணவனை ஆளுமை உள்ளவனாக்குவது எழுத்து. எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும், எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். ஆகவே எழுத்து ஒரு சட்டம், ஒரு நியதி, ஒரு படைப்பு, அழிய முடியாத சொத்து, பொக்கிஷம் என்ற வரையிலே காற்றிலே பேசுவதெல்லாம் கரைந்து போய்விடும். ஆனால் எழுத்து நான் இறந்தாலும் அது நின்று பேசிக்கொண்டே இருக்கும். ஆகவே இந்த எழுத்தை மாணவர்களிடத்தே புகுத்த வேண்டும் என்ற காதல் என்னிடத்திலே ஓங்கியிருந்தது. ஒவ்வொரு மாணவனையும் எழுத வேண்டும். அதாவது பள்ளிக்கூடத்தில் பாருங்கள், திறமையான மாணவர்களை வைத்துக்கொண்டு நிர்வாகம் செய்வார்கள். நான் கேட்பது என்னென்றால், ஏது நோட் எடுக்கக்கூடிய மாணவனோ அவனை என்னிடம் தாருங்கள், நீங்கள் ஒதுக்கப்பட்ட கிளாஸை என்னிடம் தாருங்கள், நான் வளர்த்தெடுப்பேன். எப்படி என்றால் அவனுக்கு ஆனாவிலிருந்து படிப்பிக்க வேண்டும். அப்படியாக ஒரு 122 பிள்ளைகள் ஒரு பெரிய கல்லூரியிலே நான் இனம் கண்டேன். எழுத, வாசிக்க, பேச, விடையளிக்க முடியாத 122 மாணவர்களை தெரிவு செய்து பாடசாலை விட்ட பிறகு அவற்றுக்கான தேவைகளை ஆனாவிலிருந்து அந்த எழுதக்கூடிய பேசக்கூடிய வல்லமை வருந்தனை நான் அதை செயற்படுத்தினேன். அந்த வகையிலே அந்த பிள்ளைகள் இப்பொழுதும் என்னை மறக்க மாட்டார்கள், தமிழை மறக்க மாட்டார்கள், அந்த குரல் விரல் எழுத்தையும் மறக்க மாட்டார்கள். நிச்சயம் அவர்கள் ஆளுமை உள்ளவர்களாக வளர்ந்திருப்பார்கள். இப்பொழுது நான் அதைத்தான் எனது பேர பிள்ளைகள் தொடக்கம் சொல்லி வருகின்றேன். எழுதுங்கள், பார்த்து எழுதுங்கள், வடிவாக எழுதுங்கள், அழகாக எழுதுங்கள், அதை நீங்கள் காட்சிப்படுத்துங்கள். கட்டாயம் ஆண்டவன் இயற்கை உங்களுக்கு, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கை கொடுக்கும், தோற்று போக மாட்டீர்கள் என்ற செய்தியை நான் சொல்லி வருகின்றேன்.
நிச்சயமாகத்தான் சார். அதை போலத்தான் நீங்க இந்த மாணவர்களும் அவர்கள் சார்ந்த அந்த எழுத்துத்துறை பற்றி கதைக்கக்குள்ளதான் எனக்கு இன்னும் ஒரு விடயம் கூட ஞாபகம் வருகின்றது. நீங்க இப்ப வந்து ஓய்வு பெற்ற ஆசிரியராக இருக்கின்றீர்கள். இருந்தாலுமே கூட இன்றைய காலத்து பிள்ளைகளை பார்த்தோமானால், குறிப்பாக பாடசாலை மாணவர்களை பார்த்தோமானால், இந்த எழுத்தின் மீதான ஆர்வம் வந்து அவர்களுக்கு சரியாக குறைந்து கொண்டு செல்லுகின்றது. இப்ப நவீன உலகில் நவீனகரமான விடயங்களின் அவர்களுடைய எண்ணம் கவனம் எல்லாம் திசை திருப்பி இருக்கின்றதால் வந்து இந்த எழுத்தின்பால் இருக்கின்ற ஒரு ஆர்வமோ அல்லது கல்வியின்பால் இருக்கின்ற ஆர்வம் வந்து குறைந்து கொண்டு செல்லுகின்றது. அந்த இப்போ இருக்கின்ற பாடசாலை மாணவர்களுக்கு நீங்கள் கூறுகின்ற அறிவுரைகள் என்னவாக இருக்கும்?
ஓம், அதாவது ஆசிரியர்களை மிகவும் முக்கியமான விஷயம் கவனத்தில் எடுக்க பண்ணி இருக்கிறது. என்னென்றால், ஒரு குருவானவர் தான் முதல் ஒரு அதாவது போர்டிலே அழகாக எழுத தெரிய வேண்டும். அதை பல ஆசிரியர்கள் செய்வதில்லை. பல ஆசிரியர்கள் அவசரப்பட்டு அலங்கோலமாக எழுதுகின்ற ஒரு அவதானத்தை நான் பெற்றிருக்கின்றேன். ஒரு ஆசிரியர், ஒரு அதிபர் கூட வடிவாக எழுதக்கூடிய ஒரு வல்லமையை பெற வேண்டும். இப்ப என்னுடைய எழுத்துக்கள் எல்லாம் நான் திட்டமிட்டு எழுதும் ஒரு விஷயம். நான் அவசரப்பட்டு எழுதுவேனா இருந்தால் அது தமிழாக இருக்க முடியாது. ஆகவே ஒரு குழந்தைக்கு ஒரு கடைசி 20 புள்ளி எடுக்கின்ற மாணவனுக்கு எனது கல்வி சென்று சேர வேண்டுமாக இருந்தால் நான் முதல் வடிவாக எழுத தெரிய வேண்டும். என்னை திருத்த வேண்டும். நான் திருத்தாமல் பிள்ளைகளை வடிவாக எழுதுங்கள், உறுப்பாக எழுதுங்கள், அழகாக எழுதுங்கள், அடிக்கு குட்டக்கூடாது. இது ஒவ்வொரு வீட்டிலும் நடக்கிற விஷயம். எனது வீட்டில் நடக்கிறது என்னென்றால், பேரண்ட்ஸ் தங்களுடைய எழுத்துக்கள் வடிவில்லை, ஆனால் பேர பிள்ளைகளுக்கு போட்டு கூட்டுகிறார்கள், வடிவாழுது வடிவாழுது. இது ஒரு தண்டனைக்குரிய விஷயம். தாம் எழுத முடியாது. அதாவது 5ஆம் ஆண்டு புலமை பரீட்சையில் தங்களால் 100 புள்ளி எடுக்க முடியவில்லை, ஆனால் அந்த பிள்ளைகளை 200 புள்ளி எடுக்க வேண்டும் என்று நெரித்து அடித்து குத்தி வதைத்து வதம் செய்கிறார்கள். அந்த எழுத்துக்கள் தமிழ் படுகிற பாடு தாங்கள் செய்ய முடியாதை பிள்ளைகளுக்கு திணிக்கிறார்கள். இது பாடசாலைகளில் மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்றால், முதல் அந்த எழுத்துக்கு முதல் இடம் கொடுக்க வேண்டும். பல்கலைக்கழகம் வரை இந்த எழுத்துக்கள் நான் நினைக்கையில கவனமாக சீர்தூக்கி பார்க்கப்படுவது இல்லை. ஏனென்றால் அது டைப் பண்ணி கொண்டு போகிற செய்தியாக இருக்கிறது. பல்கலைக்கழக மாணவர் கூட என்னிடம் வருகிறார்கள், சார் நீங்கள் எழுதித்தாங்கோ. அதாவது சம்பளத்துக்கு தமிழ் அல்ல, சம்பளத்துக்கு சமயம் அல்ல, உங்களால் உழைப்பு. அதாவது மலையகத்தில் எவ்வளவு ஒவ்வொரு சொட்டு வியர்வையும் எவ்வளவு இந்த நாட்டை காப்பாற்றுகிறதோ ஒவ்வொரு எழுத்தும் தமிழை படைக்க பண்ணும். ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் குறிப்பிட்டவர்கள் தான் தமிழை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு மாணவர்கள் இருக்கிறார்கள், எழுத முடியாமல் இருக்கிறார்கள். காரணம், ஒரு விலாசம் விட தெரியவில்லை, ஒரு கட்டுரை கையால் எழுத தெரியவில்லை. இப்படியான ஒரு துக்ககரமான செய்தியை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பான பெற்றோர்களே, அன்பான ஆசிரியர்களே, நீங்கள் முதல் வடிவாக எழுதி காட்டுங்கள். உங்களது பிள்ளைகள் நிச்சயம் உங்களை வெல்லும் என்ற செய்தியை சொல்லி உங்களது கலந்துரையாட விரும்புகின்றேன்.
நிச்சயமாக சார், இன்றைய நாளும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டு பல சுவாரஸ்யமான விடயங்களை நீங்களுமே வந்து பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். நாங்களும் தொடர்ந்தும் இதே போல வந்து அடுத்த வாரமும் இந்த நிகழ்ச்சியை தொடரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பங்கு பற்றியமைக்காகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்ற நன்றி.
வணக்கம். வணக்கம்.
நல்ல நேயர்களே, தொடர்ச்சியாக அடுத்த வாரமும் இந்த நேர்காணல் பகுதியானது தொடரும் என்பதையும் கூறிக்கொண்டு இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவசெல்வம். நன்றி நேயர்களே.